இப்போதைக்கு நம்ம 9 முள்ளு தூண்டி போட போகிறோம். யாருங்க 9 முள்ளு கட்டியாச்சு. கூட நெட்டி தக்கையாக நம்ம பலூனையும் மயில் தக்கையும் போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம மீன் பிடிச்சிருக்கோம் ஆல்ரெடி. ஃபுல் வீடியோ இருக்கும், ஷார்ட்ஸ் வீடியோவும் இருக்கும். நல்லா மொட்டை மொட்டை ஸ்லேப்பியாக கடிக்கிங்க. அதனால் இந்த இடத்துல இந்த 9 முள்ளு தூண்டியை போட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எத்தனை மீன் மாட்டுதுன்னு. போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் என்ன மீன் மாட்டுதுன்னு. அதுக்கிடையில இந்த 2 தூண்டி இருக்குது, இதையும் போடுவோம். மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேங்க மீன். ஒரு செம்ம பெரிய சிலேப்பிங்க, லாஸ்ட்டு முள்ளில் மாட்டிருக்கு. போடு போடு, முறையான சிலேப்பி, மொதல் சிலேப்பி இந்த இடத்துல மாட்டிருச்சு. 10 முள்ளில் ஒத்த முள்ளில் மாட்டிருக்கு. இதை எடுக்கிறது பலூன் முள், பலூனை உடைக்காமல் மாட்டிருச்சு.
பலூன் முள்.
இது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்டா. ஆனால் டக் டக்குன்னு அடிக்க முடியல, அடிக்கலை. அடிச்சுன்னா
மீன் ஓடி போயிடும்.
மீன் இந்த முள் நம்ம கையில் ஏற்றிடும்.
மீன் ஓடி போச்சுன்னா வறுவலுக்கு
10 முள்ளில் ஒத்த முள் நம்ம கையில் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
இழுத்துரும்.
கிழிச்சிடும். அங்கிட்டு போடுறேன், எடுத்து வை.